எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் மாறலை, நாங்கள் அடுத்து மாற்றாக இருக்க போகிறோம்னு சொல்லக்கூடியவர்கள் இன்று திமுகவிற்கு அடிபணிந்து ஒரு காம்பினேஷன்ல போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு கன்க்ளூஷனுக்கு இவங்க வர்ற மாதிரி தெரியல. இவங்களுடைய காம்பினேஷனே மிகவும் ஒரு அற்பத்தனமான ஒரு காம்பினேஷனாக இருக்கிறதுன்றதான் நாம் இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். அதே சமயம் ஏன் வந்து சீமான் வந்து தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் குறிப்பிட்டு தாக்குறாருன்னு நீங்க கேட்குறீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. 15 வருடங்களாக ஒரு கட்சி நடத்தி ஒரு வார்டு உறுப்பினர், ஒரு கவுன்சிலர், ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி சீட்டு வாங்க முடியாத ஒரு ஆள் இன்று முதல்வரை சந்தித்த பிறகு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பேசுறாரு. அவங்களுடைய கொள்கை நிலைப்பாட்டை தாண்டி நாங்க தமிழக வெற்றி கழகத்தை மட்டும்தான் அடிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரே அடியா அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஏன் வந்து இந்த மாதிரி அடிக்கிறாங்கன்றத வெளியில ஒரு சில பேர் பேசிக்கிறதெல்லாம் கேட்கும்போது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கு. சார், சீமான் சார் வந்து 15 வருஷமா அரசியலில் இருக்கிறாரு. இது நாள் வரைக்கும் அவர் ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட ஜெயிச்சது கிடையாது. அவங்களுடைய வேட்பாளர்கள் ஜெயிக்கலனா கூட பரவாயில்ல, கட்சியினுடைய தலைவரே வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகலைன்னா எப்படி அப்படின்ற மாதிரியும், அதுக்காக நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளே நுழைய வேண்டும் சட்டமன்றத்திற்குள்ளாக அப்படின்றதுக்காக அழகா டீல் பேசியிருக்கிறாங்க. நாங்க நிற்கக்கூடிய இடத்துல எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டம்மி வேட்பாளரை நீங்க நிறுத்துங்க, இந்த வாட்டியாச்சும் நாங்கள் ஏதோ சட்டமன்றத்துக்குள்ள நுழைஞ்சிக்கிறோம், அட்லீஸ்ட் நானாச்சும் நுழைஞ்சிக்கிறேன், நீங்க என்ன சொன்னாலும் சரி, நீங்க வீடியோவுக்கு காசு கொடுத்தாலும் சரி, வேட்பாளருக்கு காசு கொடுத்தாலும் சரி, எனக்கு சட்டமன்றத்தில் ஒரு இருக்கையை கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு டீலிங் போயிருக்கிற மாதிரி வெளியில பேசிக்கிறாங்க. அப்போ சட்டமன்றத்திற்குள் ஒரே ஒரு இருக்கைக்காக தன்னுடைய இரு கைகளையும் ஏந்தி, நான் அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல, சரிங்களா? அப்போ இதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு கீழ்த்தனமான அரசியலாக தான் நான் பார்க்குறேன். இந்த அரசியலை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது.